ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கார்த்தி செம மாசா வந்து காளியம்மையோட திட்டத்துலேருந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை காப்பாற்றிடுறாங்க. அதே சமயத்தில் சாமுண்டேஸ்வரிக்கு நம்ம கார்த்திகை மேலே கொஞ்சம் நம்பிக்கை வருதுன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சந்திராவும் சிவனாண்டி முத்துவேல்கிட்ட இப்போ கார்த்தி இந்த வீட்டில் இல்லை, இனிமே என்னோட அக்கா கறி அழிக்கிறது ரொம்பவே சுலபமாக இருக்கும், இப்போவே நீங்கள் ஒரு பிளானை போடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஜெயிலில் இருக்க காளியம்மையும் ஒரு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபோன் பண்ணி மாயாண்டி கிட்ட இப்போதைக்கு அந்த டிரைவர் பையன் வீட்டில் இல்லை, அதனால் இந்த சாமுண்டேஸ்வரியோட கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொன்ன உடனே அந்த இடத்துல மாயாண்டியும் சரி இன்னைக்கு நைட்டோட நைட்டாகவே நாங்கள் சாமுண்டேஸ்வரி கதையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. கார்த்தி ஏன் தான் இப்படி செய்கிறாங்கன்னு புரியவே மாட்டேங்குது, நான் எப்படியாவது அவங்க கூட போயிடலான்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, எப்போ தான் நம்ம அம்மா மனசு மாறுவாங்கன்னு புரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரோஹிணி எல்லாம் என்ன சொன்னாலுமே ரேவதி கேட்குற மாதிரி இல்லை. கார்த்தியை நம்ம ரேவதி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி நீ எதுக்குமே கவலைப்படாத, என்னைக்கா இருந்தாலும் அத்தை நம்மளை ஏற்றுப்பாங்க, என்னோட மனசு அத்தைக்கு புரிய தான் செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் ரேவதியை சமாதானப்படுத்துகிறாங்க. ரேவதி ஆனால் அழுகிய நிப்பாட்டுற மாதிரி இல்லை. ரேவதி நீ எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாத, ஒழுங்காட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் ரேவதிக்கு ஆறுதலாகவே இருக்காங்க. ரேவதி சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. நம்ம கார்த்தி ரேவதி கிட்ட நீ எதுக்கும் கவலைப்படாத, போய் தூங்கி எழும்புன்னு சொல்லிடுறாங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சவுண்டு கேட்குது. கதவை யாரோ கட்டையால் அடித்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்டோடனே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. யாரா இருக்கும், என்ன பிரச்சனையா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜனும் ஈஸ்வரி கிட்ட கேட்கும்போது ஈஸ்வரியும் தெரியலைங்க, சரி வெளியில போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் யாரோ ஒரு ரவுடி கும்பல் எல்லாம் சேர்ந்தா மாதிரி அந்த இடத்துல கதவை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஈஸ்வரி எல்லாருமே சரி வீட்டுக்குள்ளேயே இருந்துடலாம், கண்டிப்பாக கதவை யாருமே திறக்காதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மட்டும் இல்லாமல் நம்ம சாமுண்டேஸ்வரன் கையில் கன்னோட எடுத்துட்டு இருக்காங்க. யாராவது வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா இந்த கன்னை வச்சு சுட்டு தள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோட நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல நிற்கிறாங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம ரோஹிணி ரேவதி எல்லாருமே பயங்கரமாக பதட்டம் ஆயிடுறாங்க. ராஜராஜனும் நம்ம மயில் வாகனத்திட்ட மாப்பிள்ளை பேசாமல் போலீஸுக்கு ஃபோனை போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மயில் வாகனமும் ரூமுக்குள்ளே வந்து அப்படியே கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி அந்த ஃபோன் எடுத்துட்டு என்ன இவ்வளோ நைட்டாட்டி இவ்வளோ பதட்டமாக பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் சகல அப்படின்னு கேட்கும்போது, சகல இங்கே ஒரு பெரிய பிரச்சனை, நீங்கள் வீட்டில் இல்லாத தெரிஞ்ச உடனே அந்த காளியம்மெல்லாம் பிளான் பண்ணி அவளோட ஆட்களை அனுப்பிட்டா போல, இப்போ கதவை தட்டிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஏதோ பயமாக இருக்குது, அதனால தான் நாங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், நீங்கள் இங்கே வந்து எப்படியாவது இவங்களை எல்லாம் அடித்து துரத்திடுங்க அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கார்த்தி அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. சரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லிடுறாங்க. நம்ம கார்த்தியை செம மாதம் அந்த இடத்துல என்ட்ரி ஆகுறாங்க.
அப்படி செம மாசா வந்து அந்த ஆட்கள் எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு ஒரு வழியாட்டு அவங்க எல்லாருமே அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியை பார்த்தோன்னே சாமுண்டேஸ்வரி பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. உன்னை யார் இங்கே வர சொன்னது, எதுக்காக எங்கள் குடும்பத்தில் வந்து இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மயில் வாகனமோ, என்னத்தை நீங்கள் புரியாமல் பேசிட்டு இருக்கீங்க, இத்தனை நாளாக கார்த்தி இருந்தனால தான் நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தது. கார்த்தி ஒரு காவல்காரர் மாதிரி இருந்து இந்த குடும்பத்தை காத்துட்டு இருந்தான். அவன் எப்போ இந்த வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சதோ அதனால தான் இப்படி ஒரு சம்பவமே வீட்டிலேயே நடந்துச்சு அப்படின்னு நம்ம மயில் வாகனமும் அந்த இடத்துல சொல்லும் போது சந்திரகலா விடுற மாதிரி இல்லை, விட்டா இவனை வீட்டுக்குள்ளேயே வச்சிருவாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரி கிட்ட, பாத்தியாக்கா இவனே ஆட்களை எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு அவங்கள காப்பாத்துற மாதிரி நம்ம முன்னாடியே ஆக்ஷன் கொடுத்துட்டு எப்படியாவது இந்த வீட்லேயே இருந்துடலான்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மயில் வாகனம் அந்த இடத்துல பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. என்னத்தை பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? இந்த ஆட்கள் எல்லாத்தையும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியல, இதை பார்க்கலையா? இது காளியம்மோட ஆட்கள் நம்ம கோவிலில் வச்சே பார்த்துருக்கோம்ல, அதுக்கப்புறமா நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் சந்திரகலாவை சரியாக வெளுத்தெடுக்கிறாங்க. அதுக்கு மேலே சந்திராவுக்கு அந்த இடத்துல பேச முடியல. நம்ம சாமுண்டீஸ்வரியும் இல்லை, என்ன இருந்தாலும் நீ இங்கே வர்றது பெரிய தப்பு தான், நாங்களே இதெல்லாம் பார்த்துப்போம், தேவையில்லாமல் இங்கே எதுக்கு வந்த, அது மட்டும் இல்லாமல் இதை சாக்க வச்சுட்டு எங்கள் குடும்பத்தோட ஒட்டிடலான்னு பார்த்துக்கிறியா, என்ன நடந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே நீ இனிமேல் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. நம்ம கார்த்தியும் என்னத்தை பேசுறீங்க, நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்காம வேற யார் வந்து நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் பேசும்போது சாமுண்டீஸ்வரி விடுற மாதிரி இல்லை, என்னைக்கா இருந்தாலும் நான் உன்னை மாப்பிள்ளையா ஏற்றுக்க போறதில்ல, இனி இந்த வீட்டில் நீ இருக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அராஜகம் பண்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சந்திரகலாவும் நம்ம அக்காவாது இந்த இவனை இனி உள்ளே ஏத்துறதாவது எப்படி இருந்தாலும் இனிமே இவன் உள்ளவே வர முடியாதுன்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம ரேவதி, ரோஹிணி, ராஜராஜன் எல்லாரும் சேர்ந்த மாதிரி கார்த்திக்கு சப்போர்ட்டிவாகவே இருந்துட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டாவது இவங்க இங்கே இருக்கட்டு, இனியும் இந்த ஆட்கள் வந்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், தயவு செய்து இவங்களை இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது இங்கே தங்க வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட நம்ம ரேவதி, ரோகிணி எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் இதுக்காக தான் நீ பிளானை போட்டு இங்கே வந்தியா அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. ராஜராஜனும் என்ன ஈஸ்வரி பேசுற, இது நாள் வரைக்கும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே அந்த காளியம்மை தான். அப்ப இத்தனை நாள் இந்த காளியம்மை, முத்துவேல், சிவனாண்டி எல்லார்கிட்டையுமே இருந்தே மாப்பிள்ளை தான் நம்மளை காப்பாத்திட்டே இருந்திருக்காங்க, அதனால தான் நமக்கு எதுவுமே தெரியாம இருந்திருக்கு. இது புரியாம நீ பேசிட்டு இருக்கே சாமுண்டேஸ்வரி, இப்ப கூட நமக்காக தான் இந்த இடத்துல இவ்வளோ அவமானத்தையும் தாங்கிட்டு அவங்க இப்படி இருக்காங்க, இப்படிலாம் செய்யாத ஈஸ்வரி, உனக்கும் அந்த குடும்பத்துக்கும் பிரச்சனைனா இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜனும் ஈஸ்வரி கிட்ட எல்லாத்தையும் புரிய வைக்க விரும்புகிறாங்க. ஆனாலும் ஈஸ்வரி கேட்குற மாதிரி இல்லை. சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட என்னக்கா அவங்க எல்லாம் சொல்கிறத பார்த்தா சரியே இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இவனை தங்க வச்சேன்னா அதுக்கப்புறமா பெரிய பிரச்சனையே நடக்கும், இனிமேலும் அடுத்து இங்கே இருந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை போடுவான், அதனால இவனை தங்க வைக்காத அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஈஸ்வரிக்கு ரெண்டு மனசாவே இருக்கு. ரேவதி அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. ப்ளீஸ் அம்மா, இதனால காலையில பாத்துக்கலாம், இன்னைக்கு ஒரு நாளாவது இவங்க இங்கேயே தங்கிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரிக்கிட்டையும் ரேவதி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல குடும்பத்துல உள்ளவங்க யாரையுமே எதிர்த்து நம்ம சாமுண்டேஸ்வரினால எதுவும் செய்ய முடியல. அதே சமயத்துல அவங்க எல்லாருமே எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா இருக்கணும், மறுபடியும் அந்த ரவுடிங்க வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு, அதனால இன்னைக்கு ஒரு நாள் இவங்க தங்குறதுல எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல எதுவுமே சொல்லாமல் நிற்கும் போது நம்ம மயில் வாகனமும் இதான் சரியான டைம் சகலன்னு சொல்லிட்டு சரி அதான் அத்தை மௌனமாக இருக்கும்போதே தெரியலை சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம கார்த்தி அன்னைக்கு தங்குறாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம மயில் வாகனமும் ரேவதி இதெல்லாம் உனக்கு ஒரு நல்ல சான்ஸு, கார்த்தி எல்லாம் இனிமேல் இங்கேயே இருக்க மாதிரி ஏதாவது ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரகலாவுக்கு டென்ஷன் தாங்கலை. அவங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து என்னக்கா நீ வேற ஒன்றும் சொல்லாமல் போயிட்ட, இவனை பற்றி உனக்கு தெரியாதா, கண்டிப்பாக மறுபடியும் இந்த வீட்டிலே இருக்கலாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிளானை போடுவான். என்ன சொன்னாலும் சந்திரகலாவோட பேச்சு அந்த இடத்துல எடுபடலைன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம கார்த்தியை செம மாசா சந்திரா கிட்ட வந்து என்ன நீங்கள் ஒரு பிளான் போட்டால் எல்லாமே இங்கே சொதப்பிட்டுன்னு நினைக்கிறீங்களா, நான் இருக்க வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாப்பாக இருப்பேன்னு செம மாசா சொல்கிறாங்கன்னே சொல்லலாம்.